வணக்கம். Pattukkottai Life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்டார்ட் ஆகிறது. இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு நாலு, ரெண்டு சந்திரனுடைய ஆதிக்கம், நாலு ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல்ல இருக்கிற சொத்து பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு தரப்போகிறது. அடுத்தது, குடும்பத்தில் நடைபெற்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்போகிறீர்கள். குழந்தை இல்லாமல் நாட்கணக்கில் காத்து கொண்டிருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டப்போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பதவி உயர்வு, பதவியில் பதவியில் கூட சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க உங்களை, அவங்களுக்கெல்லாம் திருப்பி கூப்பிட்டு வேலை கொடுக்கப்படும். வேலையில் நெருக்கடி இருந்தவர்களுக்கு அந்த நெருக்கடியெல்லாம் விலகி உங்களை முன்னில் இருப்பார்கள். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, நிறைய மருத்துவ இடத்துல இருந்திருப்பாங்க. அந்த மருத்துவம் இன்னைக்கு தேவையில்லை, நீங்கள் நார்மல் அப்படிங்கிற ஒரு தகவல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டில் கிடைக்கப் போகிறது.